ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிம்பிளாக ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒயிட் ரைஸு, காராமணியும் வாழைக்காயும் போட்டு காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். காராமணி பயிர் வந்து வறுத்துட்டு குழம்பு வைக்கும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் காராமணியும் வாழைக்காயும் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். பரங்கிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். அதான் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். காரமாக இருக்கும் குழம்பு, காரம் இல்லாத பொரியல் சூப்பராக இருக்கும். கூடவே அ்பலம் பொரிச்சிருக்கேன், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு லஞ்ச் ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. First நம்ம சாதத்தை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு டம்ளர் ரைஸு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வச்சுருக்கேன். சாதத்துக்கு நான் கொஞ்சமாக உப்பு போடுவேன். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். குழம்புல கொஞ்சம் உப்பை குறவு பண்ணிக்கணும். சாதத்தில் உப்பு போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். இப்போ மூடிட்டு இதை பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டா சாதம் ரெடி ஆகிடும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுருக்கேன். அடுத்தது காரக்குழம்பு வைக்கிறதுக்கு காராமணி பயிரை ஃபஸ்ட்டு வறுத்துருவோம். குக்கர்லேயே வறுத்துட்டு வேக வச்சிடலாம். இப்போ இரநூறு கிராம் காராமணி பயிர், வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். இதை லேசாக வறுத்துடணும். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துடணும். இதை ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, அப்புறம் அடி பிடிச்சிரும். நல்லா பார்த்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த வாசனை வரும். நல்லா வறுபட்டதுமே அளவாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடணும். ரெண்டு விசில் வச்சா போதும், அழகாக வெந்து போயிடும். அது நிறைய நேரம் வச்சிடாதீங்க, குழஞ்சிருச்சுன்னா அப்புறம் குழம்புக்கு நல்லா இருக்காது. காராமணி பயிர் நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது, குழம்போட சேர்ந்து போயிடும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் தண்ணி தீந்து போயிடும். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இதை மூடிட்டு ரெண்டு விசில் வரட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை அந்த ஸ்டவ்வில் மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம பரங்கிக்காய் பொரியலை ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். பரங்கிக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு வாணல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இப்போ பரங்கிக்காயை தோலெலாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட சின்னதாக கூட உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. இதை அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் இதுக்கு ஒரு அரைப்பு ஒன்று சேர்க்கணும், மசாலா மாதிரி. அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, சோம்பு இல்லைன்னா சீரகம் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னாக்கா காரக்குழம்புக்கு கம்மியாக காரம் இல்லாத ஒரு பொரியல் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் பிடிக்காதவங்க சோம்பு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே துருவின மாதிரி இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். அது தண்ணி ஊற்றாமல் தேங்காவை துருவின மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொடி பண்ணி கொண்டு வந்துடணும். மஞ்சள் பொடி அதிலே போட்டுறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அது. இதை அப்படியே பரங்கிக்காயில் போட்டு நல்லா கிளறி ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கனாக்கா பரங்கிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது காரக்குழம்புக்கு நல்ல மேட்சிங்காக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம குழம்பை தாளிச்சிடலாம். காராமணி பயிர் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக வேகணும். ரொம்ப நேரம் வச்சிட்டிங்கனாக்கா குழஞ்சி போயிடும், குழம்புல நல்லா இருக்காது போட்டிங்கன்னா. நல்லா வெந்துருச்சு. குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். காரக்குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக தான் உரித்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறதால முழுசாக உரித்து வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுக்கிறேன். பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுருவோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு வாழைக்காய் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் நல்லாயிருக்கும், இல்லைனாக்கா உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும், மரவள்ளி கிழங்கு போடலாம், பரங்கிக்காய் போடலாம். இந்த மாதிரி செலக்டடான ஒரு காய்கறி தான் காரக்குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும். வெண்டைக்காயெலாம் அவ்வளோவா நல்லா இருக்காது. காராமணி கூட போடும்போது குழ குழப்பாக இருக்கும். ஒரு கிழங்கு மாதிரி காய்கறி இருந்துச்சுனாக்கா டேஸ்ட்டாக இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக வதக்கிட்டு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ வேக வச்ச காராமணியை தண்ணியோடையே சேர்த்து ஊற்றுங்க. தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாது, வாசனை போயிடும். வெந்த தண்ணியோடையே சேர்த்து ஊற்றணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும் குழம்பு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் நான். எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது கலருக்காக போடுறேன். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா கலராக எடுப்பாக இருக்கும், அதனால் போடுறேன் நான். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வாழைக்காயெல்லாம் நல்லா வேகணும். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு துண்டு வெல்லம் எடுத்திருக்கேன், இதை போடுறேன் நான். அப்போ தான் அந்த காரம் உப்பு எல்லாமே சமமாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பீஸ் போட்டால் போதும். இதுக்கு நம்ம கொஞ்சமாக மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காவும் சோம்பு மட்டும்தான் வச்சுருக்கேன் நான். தேங்காய் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், கால் முடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டையுமே அரைச்சி கொஞ்சமாக போட்டால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னாக்கா அப்புறம் குழம்பு ரொம்ப திக்காயிடும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டு கலந்து பாருங்கள். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதோட விட்டுருங்க. கொஞ்சம் திக்னஸ் பத்தலைன்னா மீதியை நம்ம சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் அந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா போட்டு சரி பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். தேங்காவை உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. டெய்லி சாம்பார் சாப்பிட்டு போர் அடிக்குது இல்லை, அந்த சமயத்தில் காரக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது அப்பளத்தை மட்டும் பொரிச்சிட்டாக்கா லஞ்சு ரெடி ஆகிடும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஒரு அப்பளமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துருவோம்.
அப்பளமும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. காராமணி போட்டு வாழைக்காயும் காராமணியும் போட்டு காரக்குழம்பு, நல்ல பரங்கிக்காய் பொரியல், அ்பலம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு தயிரும் ரசமும் இருந்துச்சுனாக்கா மதிய சாப்பாடு அமக்காலமாக சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும் இது. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.